அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம். அருங்கலச் செப்பு என்ற இல்லற நெறியை கூறுகின்ற நூலை நாம் நல்லறம் என்கின்ற யூடியூப் வழியாக பார்த்து வருகிறோம். அதனுடைய நிறைவு பதிவாக நூலினுடைய பெருமைகளை கூறுகின்ற ஒரு சில குறட்பாக்கள் இதனுடைய முடிப்பு உரைகளிலே கூறப்பட்டிருக்கிறது. அவற்றினை இந்த பதிவிலே நாம் பார்த்து அருங்கலச் செப்பு நூலினை நிறைவு செய்யலாம் என கருதுகிறேன். இந்த 11 இல்லற நிலைகளை குறித்து கூறிய பிறகு அடுத்ததாக அந்த நூலினை உணர்கின்ற முறையை பற்றி இந்த குறட்பாவிலே கூறுகிறார். பாபம் பகையோடு சுற்றம் இவை சுருக்கி மோபமோடு இன்றி உணர் என்று 174வது குறட்பாவிலே ஆச்சாரியர் தேவர் பெருமான் கூறுவது, பாபம், பகை உணர்ச்சி, உறவினர் மீதான பற்று போன்றவற்றை படிப்படியாக குறைத்து கொண்டு அறியாமை என்னும் மயக்க உணர்வு தவிர்த்து அருங்கலச் செப்பு என்னும் இந்த நூலிலே கூறப்பட்டுள்ள செய்திகளை அறிந்து கொள்வீர்களாக என்று இதில் கூறுகிறார். அதாவது சரியான முறையில் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றார். இதில் சில இடங்களில் பற்றுகளை விட்டுவிட வேண்டும் என்றெல்லாம் நமக்கு இல்லற நிலையிலே கூறப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதெல்லாம் நம்மளால் முடியுமா, அதெல்லாம் உலக வாழ்க்கையில் இருப்பவர்களால் செய்ய முடியுமா என்ற ஐயப்பாடெல்லாம் வரும். அவற்றையெல்லாம் நீக்கிவிட வேண்டும். அதே போல் 11 படிநிலைகளில் பிரம்மச்சரியம் வரையும் நம்ம பொதுவாக பலரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு வரக்கூடிய நிலைகள் துறவு நிலையினுடைய ஆரம்ப நிலையாக காட்டப்பட்டிருக்கின்றன. எனவே அவற்றையெல்லாம் மோகமின்றி உணர் என்று இதில் கூறுகிறார்கள். அறியாமை என்கின்ற அந்த மயக்க உணர்வுகளே நாம் மூழ்கி அந்த கதைகளை படித்தால் அதிலே கொஞ்சம் வித்தியாசங்கள் மனதிலே தென்படும். எனவே அவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு அதில் இருக்கின்ற பொருள்களை உணர்ந்து படித்துக்கொண்டு தெரிந்து கொண்டு பின்பற்ற வேண்டும் என்பதாக இந்த காதையிலே நமக்கு ஆச்சாரிய தேவர் பெருமான் கூறுவதை பார்க்கிறோம். இதற்கு அடுத்து இதே ரத்னகண்ட சிராவகாசாரத்திலே கூட 148வது காதையிலே பாபமராதிர் தர்மோ பந்துர் ஜீவஸ்யஷ சேதி நிசின்வன் சமயம் யதி ஜானீதே ஸ்ரேயோ ஞாதா துருவம் பவதி.
அதே கருத்துக்களை தான் இதிலையும் கூறுகிறார். பந்தூர் உறவு அது ஜீவன்களுக்கு இருக்குது. இவற்றை பற்றியெல்லாம் சிந்தனை பண்ண வேண்டும். அவற்றையெல்லாம் நாம் கருத்திலே கொள்ளக்கூடாது. நிச்சிந்தன், மயக்க உணர்வோடு அதையே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது என்பதற்காக இதிலே கூறுகிறார். முக்கியமான காதையாக இது பல நூல்களிலே எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. உயிருக்கு விரோதியாக இருப்பது பாபம். அதே போல தர்மம் உயிருக்கு நண்பன். தர்மோ பந்துர், அது நமக்கு பந்து போன்றது, நண்பன் அல்லது உறவினன் போன்றது. தர்மம் உயிருக்கு நண்பனாக இருக்கக்கூடியது, விரோதியாக இருக்கக்கூடியது பாபம். அதனால இல்லறத்தார் தனது நண்பனாக கருதப்படும் அறத்தை கடைபிடிக்க வேண்டும். எப்போதும் அறத்தை மறக்கக்கூடாது. இந்த நூலை படித்த பயன் என்னன்னா, இதிலிருந்து நாம் இல்லற நெறியினை அறிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக அதனை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு வருகின்ற அடுத்த பிறவிகள் எல்லாம் நற்பிறவிகளாக அமையும். இறுதியிலே முக்தியும் வந்து சேரும். அதை தான் நமக்கு இந்த நூல் பல இடங்களிலே காட்டுவதை நாம் பார்க்கிறோம். இதற்கடுத்து இந்த 174வது காதைக்கு பிறகு 181 வரை நூல்களிலே காணப்படும். மிக பழமையான நூலாக இருக்கின்ற அந்த பதிப்பிலே கூட, அதாவது வீடூர் ஸ்ரீமான் தர்ம சாம்ராஜ்ய சாஸ்திரியார் அவர் தொகுத்திருக்கின்ற நூலிலே கூட 180 குரட்பாக்கள் வரை இருக்கின்றன. ஆனால் இந்த 174ஓடு மூல நூல் முடிந்துவிட்டதே என்று முடிந்துவிட்டதாக கருதப்பட வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த நூலினை புகழ்ந்து வரக்கூடிய குரட்பாக்களாக இனி வருபவை இருக்கின்றன. அந்த நூலாசிரியரே எழுதியிருப்பாரா என்று ஐயப்பாடு இருக்கிறது. இந்த நூலினை படித்து அதன் மீது பற்று கொண்டவர்கள், அதாவது பற்றுனா நூலில் கூறப்பட்டிருந்த அறக்கருத்துகளின் மீது பற்று கொண்டவர்கள் அல்லது இந்த நூலின் சிறப்பை உணர்ந்தவர்கள் ஒரு சில புகழ் மாலைகளாக இந்த குரட்பாக்கள் என்று கூட சொல்ல முடியல, கடைசியில் வருவதெல்லாம் குரட்பானுடைய இலக்கணத்துக்கு மீறியதாக கூட இருக்கிறது. எனவே இந்த பாடல்களை எல்லாம், இந்த செயல்களை எல்லாம் எழுதி சேர்த்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அவற்றை நம்ம இந்த நூலினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வதற்காக மேலோட்டமாக பார்த்து விடலாம். அது நன்றாக பொருள் புரிவதாகத்தான் இருக்கின்றது. அதனால் அந்த குரட்பாக்களை மட்டுமே இதில் கொடுத்திருக்கிறேன். 175வது குரட்பாவிலே அருங்கலச் செப்பினை ஆற்றத் தெளிந்தார் ஒருங்கு அடையும் மாண்பு திரு. அருங்கல செப்பினுடைய கருத்துக்களை எல்லாம் முழுமையாக தெளிந்து கொண்டவர்கள், தெளிந்தார் தெளிவாக புரிந்து கொண்டவர்கள், ஒருங்கு அடையும் மாண்பு திரு, பெருமையும் அந்த நூல் செல்வமும் அவர்களுக்கு வந்து சேரும், ஒருங்கு அடையும். 176வது பாவிலே வந்தித்து ஆய்ந்து ஓதினும் சொல்லினும் கேட்பினும் வெந்து வினையும் கெடும். கொஞ்சம் பொருள் புரிவதற்காக பதம் பிரித்து நான் கொடுத்துருக்கிறேன். அதனால் அந்த செய்யுளுடைய இலக்கணப்படி இருக்காது, இருந்தாலும் பொருள் புரிவதற்காக. வந்தித்து அதனை வணக்கம் செய்து, ஆய்ந்து ஆராய்ச்சி செய்து, ஓதினும் சொல்லினும் கேட்பினும், தெரியும் அதனுடைய அர்த்தம். எல்லா நூல்களிலும் இது வரும். இதை சொன்னாலும் சரி, கேட்டாலும் சரி, படித்தாலும் சரி. வெந்து வினையும் கெடும், வினையானது வெந்து கெட்டு போய்விடும் என்று சொல்வார்கள். வினை கழிவதற்கான காரணத்தை சொல்வோம். தப்பினின் மீளா கடுந்தவ நீருற்ற உப்பினின் மாய்ந்து கெடும். இந்த விரதங்களை எல்லாம், இல்லறத்தாருக்கு தவம் என்பது விரதம்தான். அந்த விரதங்களை எல்லாம் தப்பினின் மீளா, அதிசாரங்கள்லாம் கூறப்பட்டிருக்கு இல்லையா, அந்த அதிசாரங்கள் இல்லாமல் அவற்றை முறையாக கடைபிடித்திருந்தால் அந்த வினை, அவருடைய வினைகள் எல்லாம் நீருற்ற உப்பினின் மாய்ந்து கெடும், தண்ணியில போட உப்பு மாதிரி கரைஞ்சி போயிடும் என்று இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக இதெல்லாம் ஒரு சில பாடல்கள் நன்றாக இருக்கும், எல்லாத்துக்கும் பயன்படுத்தலான்ற மாதிரி இருக்கும். அது போன்ற ஒரு செய்யுள். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின் நாமம் கெடும் நோய். காமம் வெகுளி மயக்கம் இதுதான் மூணு அடிப்படை வினைகளுக்கான அடிப்படை கூறுகளாக கூறுவார். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின், அந்த மூன்றினுடைய நாமம் என்றால் அந்த பெயர் கெடுமாறு, அந்த அது இல்லாதவாறு பார்த்து கொண்டால் கெடும் நோய், நோய் என்றால் வினை, அந்த ஊற்று அது கெட்டு போகும். முக்தி நெறி காட்டும் முன்னறியாதார்க்கெல்லாம் சித்தி அருங்கலச் செப்பு. முக்தி நெறி என்கின்ற நூல்களை எல்லாம் எல்லா வடமொழியில் இருக்க, பிராகிருதத்தில் இருக்குது, சமஸ்கிருதத்தில் இருக்குது, தமிழிலும் இருக்குது. அதுபோல் இருக்கின்ற அந்த முக்தி நெறிகளை எல்லாம் முழுமையாக அறிந்து கொள்ளாமல் அல்லது அதை முன்ன பின்ன அதை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நூல் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இல்லறத்தாருடைய நெறிகளை பற்றி ஆரம்பித்து காட்டுது. அதனால நற்காட்சி, மித்தியாத்துவத்திலிருந்து நற்காட்சி பெறுவது எப்படி என்பதை இந்த நூலில் ஆரம்ப கட்டத்தில் விளக்கப்பட்டிருப்பதை நாம் பார்த்தோம். அதனால் இந்த நூலை படித்துவிட்டு அந்த முழுமையான தத்துவங்களை கூறுகின்ற நூல்களுக்கு செல்வது மிக எளிதாக இருக்கு என்பதால முன்னால தெரிந்து கொள்ளாதவர்களுக்கெல்லாம் முக்தி நெறி காட்டும் முன்னறியாதார்க்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் சித்தி அருங்கலச் செப்பு, அருங்கலச் செப்பு அதனை சொல்லிக் கொடுக்கும், அதை சித்தியாக்கும், அதை அவர்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கும் என்று இதிலே கூறுகிறார். தீராவினை தீர்க்கும் சித்திபதம் உண்டாக்கும் பாராய் அருங்கலச் செப்பு. இப்போ இந்த அருங்கலச் செப்பு நூல் தீராத வினைகளை எல்லாம் தீர்க்கும். அதை படித்து அதனுடைய நடந்தால் சித்தி பதமும் உண்டாக்கும். அதை சித்த சீலாவிலையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கும், சித்தராகவும் மாறலாம், பிறவி இல்லாத அந்த நிலையையும் பெறலாம். பாராய் அருங்கலச் செப்பு, அந்த அருங்கலச் செப்பை நீங்கள் பாருங்கள், பாராட்டுங்கள் என்று இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக 181வது குறட்பாவின் முடிவாக இருக்குது. அதை பார்க்கும் முன்னால் இதில் 150 காதைகளை கொண்ட நூல் ரத்னகடக சிராவச்சாரம் என்று பார்த்தோம். அதனுடைய இறுதி 2 காதைகளையும் கூட நாம் பார்த்து விடலாம். ஏன ஸ்வயம் வீத கலங்க வித்யா திருஷ்டி கிரியா ரத்ன கரண்ட பாபம் நீத ஸ்ததமாயாதி பதீச்சயேவ சர்வார்த்த சித்தி த்ரிஷு விஷ்டபேஷு. இந்த நூல் ரத்னகடக சிராவச்சாரம் என்று நம்ம அழைக்கப்படுவதற்கு முக்கியமாக இந்த நூலுக்கு அவர் பெயரெடுத்ததற்கான இந்த காதை அடிப்படையான காதையாக இருக்கிறது. இல்லறத்தார் தனது ஆன்மாவை குற்றம் குறையற்ற எந்தவித களங்கமும் இல்லாத ஞானம் தரிசனம் சாரித்திர வடிவான ரத்தனத்தை வைக்கும் பெட்டகமாக ஆக்க வேண்டும். ரத்தன கரண்டகம் என்றால் ரத்தினத்தை வைக்கக்கூடிய ஒரு பாத்திரம், ஒரு பெட்டகம் என்று பொருள். இப்ப இல்லறத்தார் என்ன செய்யணும்? தன்னுடைய ஆன்மாவை மும்மணியாக இருக்கின்ற ரத்னத்ரயம் என்று சொல்லக்கூடிய சமயக் தரிசனம், சமயக் ஞானம், சமயக் சாரித்திரத்தை தனது ஆன்மாவுக்குள் கொண்டு போய் பத்திரமாக வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவற்றை முழுமையாக தரித்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த ஆன்மா ரத்தன கரண்டகமாக மாறுகிறது, ரத்தன கரண்டகமாக மாறிவிடுகிறது, ரத்தினம் வைத்திருக்கிற பெட்டியாக மாறிவிடுகிறது என்று ஆச்சாரிய ஸ்ரீ சம்பந்தபத்ரர் இந்த இல்லற நெறியினுடைய முடிவாக அதை கூறுகிறார். அத்தகு மனிதர் மூன்று உலகத்திலும் சிறந்த அறம் பொருள் இன்பம் என்னும் மங்கையரை மணப்பார். அதை எப்பயுமே முக்தி லட்சுமி என்று சொல்வார்கள், மோட்ச லட்சுமி என்று சொல்வார்கள். பெண்ணாக உருவகப்படுத்துவார்கள் முக்தியை. அதாவது இல்லற வாழ்க்கையிலே பெண்களை மணக்காவிட்டாலும் கூட மகாவீரர் போல அவர்கள் முக்தி கன்னியை மணந்து கொள்கிறார்கள், மோட்ச லட்சுமியை மணம் செய்து கொள்கிறார்கள் என்று நமக்கு நூல்களிலே பல இடங்களிலே உருவகமாக கூறப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அது போன்ற கருத்தை தான் இங்கும் சொல்கிறார். அது போன்ற அந்த முக்தி என்கின்ற அந்த மங்கையரை மணப்பார், அதாவது இம்மூன்றின் வழி முக்தி உலகை அடைவார் என்று இதில் கூறுகிறார். 150வது நிறைவு காதையாக ரத்னகடக சிராவச்சாரத்தில் கூறுவது, சுகயது சுகபூமி காமினம் காமினீவ சுதமிவ ஜனனி மாம் சுத்தசிலா புனக்து குலமிசை குணபூஷா கன்யா கன்யகா சம்புநீதா ஜினபதி பதபத்ம பிரேக்ஷினி துஷ்டிலக்ஷ்மி. மீண்டும் அந்த முக்தி கன்னிகை என்று கூறப்படுகின்ற முக்தி லட்சுமியை பற்றித்தான் கூறுகிறார். சமயக் தரிசனம் என்னும் லக்ஷ்மி, அதுதான் அடிப்படை. சமயக் தரிசனம் முழுமையாக வந்துவிட்டால் ஞானம் கிடைக்கும், அதன் பிறகு அந்த சாரித்திரம் கிடைக்கும், சல்லேகனை ஏற்க முடியும், இல்லறத்தானுடைய நிலைகளிலே முன்னேற முடியும். அதனால சமயக் தரிசனம் தான் அடிப்படை. சமயக் தரிசனம் என்னும் லட்சுமி என்னை சுகமுள்ளவளாக ஆக்கட்டும். சுகையது சுகபூமி காமினம் காமினி என்று இதில் கூறுவதை பார்க்கிறோம். தீர்த்தங்கர பகவான் திருவடி தாமரையை மலர வைக்க வல்லவள் யாரு? அந்த நற்காட்சி என்கின்ற சமயக் தரிசனம் என்கின்ற லட்சுமி. தீர்த்தங்கர பகவான் திருவடி தாமரையை மலர வைக்க வல்லவள். நம்மளை தீர்த்தங்கருடைய திருவடியை ஏற்கின்ற அளவுக்கு நம்ம செய்யக்கூடியவள். குற்றமற்ற விரதங்களை உடையவள். குற்றமற்ற விரதங்களை உடையவள் என்றால் அதை ஏற்க செய்வாள் நம்மளை. இன்பத்தின் இருப்பிடம், மூலகுணங்களால் அலங்கரிக்கப்பட்டவள். நற்காட்சி உடையவர்களுக்கு 8 மூலகுணங்களும் வந்து சேரும். புலனாசைக்கு மீறிய இன்பத்தை தரும் மங்கை. நம்ம சாதாரணமாக இருக்கக்கூடிய இன்பம் புலனுக்கு உட்பட்டதாக இருக்கும். ஐம்புலன்களுக்கு உட்பட்டதில் நம்ம இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த புலன்களே இல்லாமல் அதை மீறிய இன்பத்தை நமக்கு உண்டாக்கக்கூடியது அதுதான் அனந்த சுகம் என்று சொல்லக்கூடியது. அந்த கடையிலா சுகத்தை இறுதியாக நமக்கு பெற்றுத்தரக்கூடியவளாக அந்த சமயக் தரிசனம் என்கின்ற மங்கை இருக்கிறாள், பெண் இருக்கிறாள். மகனுக்கு நல் ஒழுக்கத்தை ஊட்டுகின்ற தாயாக சமயக் தரிசனம் விளங்குகிறது. அதே போல அதை ஏற்றுக்கொண்டவருடைய ஒரு பெண் ஒரு குடும்பத்திலே புகுந்த பெண்ணாக வந்தால், மணம் செய்து கொண்டு வந்தால் அவளுடைய குணத்தினால் அந்த குலத்தையும் குடும்பத்தையும் அவள் எப்படி அலங்கரிப்பாள், சிறப்பாக செய்வாள் என்பது போன்று இந்த சமயக் தரிசனம் என்கின்ற நற்காட்சியினை ஏற்றுக்கொண்டவருடைய ஆன்மா அலங்காரமாக இருக்கும் அல்லது சிறப்பாக அமைந்திருக்கும். குலத்தையும் குடும்பத்தையும் அலங்கரிக்கும் குலமகளாக அந்த சமயக் தரிசனம் என்கின்ற லக்ஷ்மி விளங்குவாள் என்று அந்த ஒரு லக்ஷ்மி என்ற பெண்ணுக்கு உருவகப்படுத்தி நற்காட்சியினை நமக்கு கூறுவதை இந்த காதையிலே கூறி ரத்னகடக சிராவகாசாரம் என்ற இந்த நூலையும் நிறைவு செய்கிறார். நமக்கு அருங்கலச்சிப்பினுடைய கடைசி 181வது பாடலாக பார்சுவநாதரை வணங்குவதாக அந்த பாடல் இருக்கிறது. அதான் முதல்ல சொன்ன மாதிரி மூல நூலிலே இது இருந்திருக்காது. நமக்கு அருங்கலச்செப்பு நூலாசிரியர் 174வது பாடலோடு நிறைவு செய்திருப்பார் என்றுதான் நமக்கு குறிப்புகளிலே காணப்படுகிறது. அதன் பிறகு அருங்கலச்செப்பு நூலுடைய புகழை கூறி வந்த நிலையிலே நச்சரவ அணிநிழல் பச்சை மாமலைதனை நிச்சலு நினைப்பவர்க்கு அச்சமில்லையே என்று இந்த பாடல் நிறைவு பெறுகிறது. நச்சரவு நிழல் தெரியும், நம்ம பார்சுவநாதரை கூறுவது. பாம்பினுடைய நிழலிலே இருக்கக்கூடிய பச்சை நிறத்தை கொண்ட மாமலை போன்று இருக்கின்ற நம்முடைய பார்சுவநாதர், அவரை நிச்சலும் தினம்தோறும் நினைப்பவருக்கு எந்தவித அச்சமும் இல்லை என்று இந்த நூலினுடைய இறுதி பாடல் காணப்படுகிறது. எனவே நம்ம இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வெறுமனே அதாவது அருங்கலச்செப்பு நூல் தமிழில் இருக்கக்கூடிய முழுமையான ஆகம நூல் என்று சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் இல்லற நெறியை கூறக்கூடியது. அது நமக்கு 11 அங்க நூல்களிலே வரக்கூடிய ஒரு அங்கமாக இது காட்டப்படுவதனே நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்தோம். அதுபோல் இதனுடைய இல்லற நெறி கருத்துக்களை சரணான யோகத்தில் அடக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நம்ம பார்த்தோம். அதனால் இந்த நூலை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அது கூட இணையாகவே இந்த நூலுக்கு மூல நூலாக நமக்கு எடுத்து கூறப்பட்டிருக்கிற ஆச்சாரிய ஸ்ரீ சம்பந்தபத்திரர் கூறியிருக்கிற ரத்னகடக சிராவகாசாரம் என்ற அந்த நூலினை நாம் அந்த ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு காதைக்கும் இங்கே குரட்பா இருக்கிறது. அது 150, இதில் 174 என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். அது போன்ற இணையாக இரண்டு நூல்களையும் கற்கலாம் என்பதற்காக இவ்வளவு கொஞ்சம் பதிவுகள் எல்லாம் நீண்டு இருக்கின்றன என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இது உங்களுக்கு பயன் அளிக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த நூலினை நிறைவு செய்யும் வரை இதற்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து காட்சிகளை கண்டு என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் காணப்படுகின்ற கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. இதனை தங்களுக்கு அறிந்தவர்களுக்கு, இதிலே நாட்டம் உள்ளவர்களுக்கு ஃபார்வேர்டு செய்து ஆதரிக்குமாறும், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இந்த நூலினை நம்ம ஏற்கனவே தத்துவார்த்த சூத்திரம் முதல் அதிகாரத்தை முடிச்சிருக்கிறோம். பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். பிளேலிஸ்ட்டில் நான் அதை போட்டு தான் இருக்கேன். இந்த நல்லறம் என்கின்ற அந்த சேனலில் பிளேலிஸ்ட்டில் பார்த்தா அது இருக்கும். அதையும் அந்த இது அதனுடைய இரண்டாவது அதிகாரம் முதல் நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதை முடித்த பிறகு அந்த பதிவினை தொடரலாம். அதற்கும் தொடர்ந்து நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இதனை லைக் செய்கின்ற அந்த பொத்தானை அழுத்தி ஆதரவு கொடுங்கள். மற்றவர்களுக்கு ஃபார்வேர்டு செய்யுங்கள். தொடர்ந்து எனக்கு ஊக்கமளியுங்கள் என்ற வேண்டுகோளை அனைவர் முன்னால் வைத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.